இலங்கை அரசாங்கம் ஏன் வாக்கெடுப்பை கோரவில்லை? நாமல் குற்றச்சாட்டு. ஜனாதிபதியின் வெளிநாட்டு பயண செலவினங்கள் யூடியூபரால் மேன்முறையீடு. தீவிர சைவரான இலங்கை வைத்தியருக்கு அசைவ உணவு கொடுத்ததால் மரணம். கட்டார் ஏர்வேஸ் மீது வழக்கு. நடிகை ஒருவரிடம் நீதிமன்றில் பகிரங்க மன்னிப்பு கோரிய சீமான். கலிபோர்னியாவில் தீபாவளி ஸ்பெஷல் ஊதியத்தோடு அரசு விடுமுறைக்கு அனுமதி. இலங்கை ரக்பி சங்கத்திற்கு புதிய தலைவர் தெரிவு. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது அமர்வில் வாக்கெடுப்பு இல்லாமல் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் போது அரசாங்கம் வாக்களிப்பை கோரவில்லை என்று பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ இன்று குற்றம் சுமத்தியுள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய நாமல் ராஜபக்ஷ, தற்போதைய அரசாங்கம் தீர்மானத்தை வாய்மொழியாக எதிர்த்த போதிலும் வாக்கெடுப்பை நடத்த கோரவில்லை. இந்நிலையில் குறித்த தீர்மானத்தின் மீது வாக்கெடுப்பை கோருவதற்கு அரசாங்கத்துக்கு முதுகெலும்பு இல்லையா என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். வாக்கெடுப்பு நடத்தப்பட்டிருந்தால் அதன் போது இலங்கையை ஆதரிக்க பெரும்பாலான நாடுகள் தயாராகவே இருந்ததாக நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். அரசாங்கம் தனது இரட்டை நிலைப்பாட்டை நிறுத்தி நேர்மையோடு செயல்பட வேண்டும் என்றும் வலியுறுத்திய நாமல் ராஜபக்ஷ, அரசாங்கம் தமிழ் புலம்பெயர்ந்தோரை மகிழ்விக்கப் போகிறதா என்றும் கேள்வி எழுப்பினார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வெளிநாட்டு பயணச் செலவுகள் குறித்து தகவல்களை தொடர்ந்து தேடி வரும் ஒரு யூடியூபர் ஜனாதிபதி செயலகத்தின் நியமிக்கப்பட்ட அதிகாரி தனது தகவலை நிராகரித்த முடிவை எதிர்த்து தகவல் அறியும் உரிமைக்கான ஆணைக்குழுவில் மேன்முறையீடு செய்துள்ளார் என்று சகோதர மொழி ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. கடந்த மாதங்களில் உள்நாட்டு பயணம் மற்றும் தங்குமிடத்திற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேற்கொண்ட செலவுகள் குறித்து தகவல்களை அவர் கோருவதாக சிங்கள ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டது. ஜினாத் பிரேமரட்ன என்ற குறித்த யூடியூபர் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பன்னிரெண்டாம் எண் தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் பிரிவு முப்பத்தி இரண்டின் கீழ் நேற்று இந்த மேன்முறையீட்டை தாக்கல் செய்தார். குறித்த முடிவை மறுபரிசீலனை செய்து கோரப்பட்ட தகவலை வெளியிட அல்லது வெளிப்படைத்தன்மை மற்றும் ஒரு குடிமகனின் தகவல் அறியும் உரிமையின் கொள்கைகளுக்கு ஏற்ப பொருத்தமான வழிகாட்டுதலை வழங்க தகவல் அறியும் உரிமைக்கான ஆணைக்குழுவின் தலையீட்டை கோரினார். கடந்த செப்டம்பர் பதினேழாம் தேதி தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் யூடியூபரால் செய்யப்பட்ட தகவல் கோரிக்கையை நிராகரிப்பதற்கு தகவல் அதிகாரி எடுத்த முந்தைய முடிவை ஜனாதிபதி செயலகத்தில் நியமிக்கப்பட்ட அதிகாரி உறுதி செய்தார் என்பதும் இந்த செய்தியில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தீவிர சைவ உணவு பழக்கமுடைய இலங்கை வைத்தியர் ஒருவருக்கு விமான பயணத்தின் போது அசைவ உணவு பரிமாறப்பட்டதால் உணவு தொண்டையில் சிக்கி உயிரிழந்ததாக அவரது குடும்பத்தினர் இழப்பீட்டு வழக்கு தாக்கல் செய்துள்ளார்கள். அமெரிக்க கலிபோர்னியாவில் வசித்து வரும் எண்பத்தைந்து வயதான ஓய்வு பெற்ற இருதய நோய் நிபுணரான அசோக ஜெயவீர என்பவர் கட்டார் ஏர்வேஸ் விமானத்தில் பயணித்த போது அவர் கோரிய சைவ உணவு மறுக்கப்பட்டதன் விளைவாக இந்த உயிரிழப்பு நேர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
உயிரிழந்த மருத்துவரின் மகனான சூரிய ஜெயவீர கடந்த மூன்றாம் தேதி மத்திய கலிபோர்னியா கூட்டாட்சி நீதிமன்றத்தில் இது தொடர்பான வழக்கை தாக்கல் செய்துள்ளார். இலங்கையை பூர்வீகமாக கொண்ட அசோக ஜெயவீர லாஸ் ஏஞ்சல்ஸில் இருந்து இலங்கைக்கு விமானத்தில் பயணித்துக் கொண்டிருந்த போது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் இந்த சம்பவம் நேர்ந்துள்ளது. தீவிர சைவ உணவு பழக்கம் கொண்டிருந்த அசோக ஜெயவீரவுக்கு விமான பணியாளர்கள் அவர் கோரிய உணவை வழங்க மறுத்துள்ளார்கள். சைவ உணவுகள் தீர்ந்துவிட்டதாக கூறி அவருக்கு இறைச்சி கலந்த பொதுவான உணவை கொடுத்து இறைச்சியை தவிர்த்துவிட்டு சாப்பிடுமாறு பணித்துள்ளார்கள். இறைச்சியை தவிர்த்துவிட்டு சாப்பிடுவதற்கு அசோக ஜெயவீர முயற்சித்த போது உணவின் ஒரு பகுதி அவரது தொண்டையில் சிக்கி அவர் மூச்சு திணறலால் பாதிக்கப்பட்டுள்ளார். மூச்சு திணறல் ஏற்பட்ட நேரத்தில் விமானம் அமெரிக்காவின் விஸ்கான்சின் மாநிலத்தின் மேலே பறந்து கொண்டிருந்த போதிலும் விமானி அவசரமாக தரையிறக்க மறுத்துவிட்டார். விமானம் ஆர்டிக் கடல் பகுதியை கடந்து செல்வதால் திசை திருப்ப முடியாது என்று விமான குழுவினர் கூறியதாக மனுதாரர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். அவர் சுமார் மூன்றரை மணி நேரம் மயக்கமடைந்திருந்த நிலையில் விமானம் ஸ்காட்லாந்தின் எடின்பரோவில் தரையிறங்கியது. பின்னர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட அசோக ஜெயவீர உணவை உள்ளிழுத்ததால் ஏற்பட்ட நுரையீரல் அழற்சி காரணமாக உயிரிழந்ததாக மனுதாரர்கள் தெரிவித்தனர். மருத்துவரின் மகன் சூரிய ஜெயவீர விமானத்தை திசை திருப்பி தந்தைக்கு உரிய நேரத்தில் மருத்துவ சிகிச்சை அளித்திருக்க முடியும் என்று குற்றம் சாட்டியுள்ளதோடு அலட்சியம் காரணமாக ஏற்பட்ட மரணத்திற்காக கட்டார் ஏர்வேஸ் மீது வழக்கு தாக்கல் செய்துள்ளார். நடிகை விஜயலட்சுமி தொடர்பான அவதூறு கருத்துக்களை தெரிவித்தமைக்காக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் உச்ச நீதிமன்றத்தில் நிபந்தனையற்ற மன்னிப்பு கோரியுள்ளார். எனது சொல் மற்றும் செயல்களால் நடிகை விஜயலட்சுமிக்கு மன வருத்தம், காயம் ஏற்பட்டிருந்தால் நிபந்தனையின்றி மன்னிப்பு கோருகிறேன். விஜயலட்சுமிக்கு எதிரான அறிக்கைகள் மற்றும் குற்றச்சாட்டுகளை திரும்ப பெறுவதாகவும் சீமான் பிரமாண பத்திரத்தில் குறிப்பிட்டுள்ளார். அதேபோன்று நடிகை விஜயலட்சுமி தரப்பிலும் மன்னிப்பு கோரப்பட்டுள்ளது. சீமான் மற்றும் விஜயலட்சுமியின் பரஸ்பர மன்னிப்பை ஏற்று வழக்கு விசாரணைகள் நிறைவு செய்யப்பட்டுள்ளன. இருதரப்பும் எந்த ஒரு வழக்கையும் இதற்கு மேலாக எடுத்து செல்ல விருப்பமில்லை என்றும் சீமானுக்கு எதிரான முறைப்பாட்டை திரும்ப பெறுவதாக உச்ச நீதிமன்றத்தில் விஜயலட்சுமி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக தன்னை திருமணம் செய்து கொள்வதாக கூறி உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஏமாற்றிவிட்டதாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு எதிராக நடிகை விஜயலட்சுமி குற்றம் சாட்டியிருந்தார். இது தொடர்பாக விஜயலட்சுமி அளித்த முறைப்பாட்டின் அடிப்படையில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் தீபாவளி தினம் இனி விடுமுறை பட்டியலில் சேர்க்கப்படுவதாக அந்த மாகாணத்தின் ஆளுநர் கவின் நியூசம் அறிவித்துள்ளார். தமிழர்களின் தீபத் திருநாள் பண்டிகையை விடுமுறையாக அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்த அமெரிக்காவின் மூன்றாவது மாகாணமாகும். ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பென்சில்வேனியாவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கனெக்டிகட் மாகாணங்கள் தீபாவளியை அரசு விடுமுறையாக அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்தன. இந்த விடுமுறை மூலம் அரசு பொதுக் கல்லூரிகள், பாடசாலைகள் மற்றும் நிறுவனங்களில் பணியாற்றும் ஊழியர்களுக்கும் ஊதியத்தோடு விடுமுறை வழங்க முடியும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னதாக கடந்த செப்டம்பர் மாதம் கலிபோர்னியாவின் சட்டப்பேரவையில் இரு அவைகளிலும் தீபாவளியை அரசு விடுமுறையாக அறிவிக்கும் ஏபி two six eight என்ற சட்டம் மூலம் வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டது. இந்த சட்டம் மூலம் ஆளுநர் கெவின் நியூசம் ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தீபாவளியை அதிகாரப்பூர்வ விடுமுறையாக அறிவிக்கும் A B two six eight என்ற சட்டமூலத்துக்கு கெவின் நியூசம் ஒப்புதல் அளித்து கையெழுத்திட்டுள்ளார். இலங்கை ரக்பி சங்கத்தின் புதிய தலைவராக முன்னாள் தேசிய ரக்பி அணியின் தலைவர் பவித்ர பெர்னாண்டோ தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இலங்கை ரக்பி சங்கத்தின் வருடாந்த பொதுக்கூட்டம் இன்று விளையாட்டு அமைச்சின் டங்கன் ஒயிட் கிட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. இதன்போது அவரது பெயர் இந்த பதவிக்காக பரிந்துரைக்கப்பட்டிருந்தது.
இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.